அத்தியாயம் பதினாறு நெருக்கடி தழும்புகள். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கச்சத்தீவு இலங்கைக்கு தாரைவார்த்து கொடுக்கும் ஒப்பந்தம் கையெழுத்தானது அல்லவா? அப்போது இந்திய மீனவர்களுக்கு சில உரிமைகள் தரப்பட்டிருந்தன. அந்த உரிமைகளை பறிக்கும் வகையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு மார்ச் மாதத்தில் இந்தியா இலங்கை இடையே மீண்டும் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தானது. பாரம்பரிய நீர்ப்பரப்பில் உள்ள மன்னார் வளைகுடா, பாக் நீர்ச்சந்திப்புக்கு அப்பால் உள்ள வங்காள விரிகுடா ஆகிய பகுதிகளுக்கான எல்லை வரையறை குறித்து இந்திய அரசின் வெளியுறவுத்துறை செயலாளர் கேவல் சிங் மற்றும் இலங்கை வெளியுறவுத்துறை செயலாளர் ஜெயசிங்கா இடையே கடித பரிவர்த்தனைகள் நடந்தன. மார்ச் இருபத்து மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு தேதியிட்ட கடிதமே ஒரு ஒப்பந்தம்தான் என்பது இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரின் கருத்து. அந்த கடிதத்தின் சாரம் இதுதான். இந்தியாவின் அல்லது இலங்கையின் கண்டிப்பான அனுமதி எதுவும் இல்லாமல் இந்திய மீன்பிடிக் கலங்களோ மீனவர்களோ இலங்கையில் பாரம்பரியமான கடலிலோ அல்லது கரையோரக் கடலிலோ அல்லது சிறப்பு பொருளாதார பகுதியிலோ மீன்பிடித்தலில் ஈடுபடக்கூடாது. அதேபோல் இலங்கை மீன்பிடிக் கலங்களோ மீனவர்களோ இந்தியாவின் பாரம்பரியமான கடலிலோ அல்லது கரையோரக் கடலிலோ அல்லது சிறப்பு பொருளாதார பகுதியிலோ மீன்பிடித்தலில் ஈடுபடக்கூடாது. ஒப்பந்தம் குறித்து நாடாளுமன்றத்தில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒய் பி சவான், இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதன் மூலம் இந்தியா இலங்கை இடையேயான கடல் எல்லை வரையறுக்கப்படுகிறது. இரு நாடுகளும் தங்கள் கடல் எல்லைக்குள் முழு இறையாண்மையைச் செலுத்தும். ஒரு நாட்டைச் சேர்ந்த மீன்வரும் மீன்பிடிக் கலங்களும் மற்றொரு நாட்டின் கடல் பகுதிக்குள் சென்று மீன்பிடிக்கக்கூடாது என்றார். சலுகைகளை கொடுப்பது போல போக்கு காட்டிய முதல் ஒப்பந்தத்தை இரண்டாவது ஒப்பந்தம் அம்பலப்படுத்தியது. முந்தைய ஒப்பந்தத்தில் கூறப்பட்ட உரிமைகள் அனைத்தையும் பூஜ்ஜியமாக்கியது இரண்டாவது ஒப்பந்தம். தமிழக அரசு கலைக்கப்பட்டுவிட்டதால் அதிகாரப்பூர்வ எதிர்ப்புக்குரலை தமிழ்நாட்டில் யாரும் எழுப்ப முடியவில்லை. தமிழக மீனவர்கள் ஒப்பந்தத்துக்கு எதிராக வழக்கு தொடுத்திருக்க முடியும். ஆனால் அவர்களுக்கு முறையான வழிகாட்டுதல்கள் எதுவும் கிடைக்காததால் எந்தவித சட்ட நடவடிக்கைகளையும் தமிழக மீனவர்கள் எடுக்கவில்லை. விளைவு, கச்சத்தீவு முற்றிலுமாக இலங்கையுடன் ஐக்கியமாகிவிட்டது. வள்ளுவர் கோட்டம் திமுக ஆட்சி காலத்தில் கால்கோள் விழா நடத்தப்பட்டு, முதலமைச்சராக இருந்த கருணாநிதியின் வழிகாட்டுதலுடன் கட்டப்பட்டது. தோரண வாயில், அரங்க மண்டபம், கருங்கல் தேர் ஆகியன வள்ளுவர் கோட்டத்தின் முக்கிய பகுதிகள். அரங்க மண்டபத்துக்குள் கூடம், அரங்கம் தவிர குறள் மணி மாடம், மாடித் தோட்டம், ஆராய்ச்சி நிலையம் ஆகியன அமைந்துள்ளன. ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் வள்ளுவர் கோட்டம் கட்டி முடிக்கப்பட்டதும் அதற்கான திறப்பு விழாவை எப்படி நடத்துவது என்பது குறித்து ஜனவரி எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு அன்று தமிழக அரசின் சார்பில் ஆலோசனை கூட்டம் நடந்தது. அதில் பிப்ரவரி இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு அன்று திறப்பு விழாவை நடத்துவது என்று முடிவு செய்திருந்தது. திறப்பு விழா நடப்பதற்கு முன்பே திமுக அரசு கலைக்கப்பட்டுவிட்டது. அதன் பிறகு ஏப்ரல் பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு அன்று குடியரசுத் தலைவர் ஃபக்ருதீன் அலி அகமதுவை கொண்டு திறந்து வைக்க ஏற்பாடு செய்தது மத்திய அரசு.
அந்த விழாவுக்கு மு. கருணாநிதி அழைக்கப்படவில்லை. வள்ளுவர் கோட்டத்துக்கான கால்கோள் விழா நடந்தபோது பதிக்கப்பட்ட கல்வெட்டு கூட விழா நடப்பதற்கு முன்னால் அகற்றப்பட்டுவிட்டது. திமுகவினர் மனரீதியாக காயப்பட்ட சம்பவம் வள்ளுவர் கோட்ட திறப்பு விழா என்றால் மிசா காரணமாக உடல்ரீதியாக பாதிக்கப்பட்டது மிகப்பெரிய சோகக்கதை. அரசியல்வாதிகள் எதிர்க்கட்சியினர் பலரும் மிசா சட்டத்தின் கீழ் கைதாகினர் அல்லவா? அவர்கள் கைது செய்யப்பட்ட விதம், சிறைக்குள் நடத்தப்பட்ட விதம் எல்லாமே கண்களில் இரத்தத்தை வரவழைக்கக்கூடியவை. தனது மிசா அனுபவங்களை தன்னுடைய டைரியில் எழுத்து பூர்வமாக பதிவு செய்திருக்கிறார் திமுக நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த சிட்டிபாபு. குறிப்பாக திமுக தலைவர் கருணாநிதியின் மகன் மு. க. ஸ்டாலின் கைது செய்யப்பட்டது குறித்தும் அவர் பதிவு செய்துள்ளார். தாக்குதல்களின் வீரியத்தையும் ரணங்களின் வடுக்களையும் வாசகர்களுக்கு புரிய வைக்கும் வகையில் அந்த தகவல்களை நன்றியுடன் இங்கே பதிவு செய்கிறோம். சிறை வாயிற்படியில் அதிகாரிகள் எங்களை இறக்கிவிட்டு எங்கள் கையில் உள்ள மிசா உத்தரவை சரிபார்த்தனர். அவரவர் பொருள்கள் அவரவர் காலடியில் வைக்கப்பட்டன. அனைவரும் சட்டைகளை கழற்றிவிட்டு நிற்க வேண்டும் என்பது காவல் அதிகாரியின் குரல். யாரும் காசு கொண்டுவரக்கூடாது என்று சொல்லிக்கொண்டு இருந்தபோது ஆசைத்தம்பி வசம் அறுபத்தேழு ரூபாய் இருப்பதாக காவலாளி கொடுத்தான். அவ்வளவுதான். அதிகாரியின் வார்த்தைகள் தடித்த வார்த்தைகளாயின. ஆசை தம்பியா? ஏய் உனக்கு அறிவில்லையா? நீ சிறைக்கு அடிக்கடி வந்தவன்தானே அடுக்கிக் கொண்டே போனார் அதிகமான வார்த்தைகளை. இவன்களை ஏழாம் பிளாக்கில் அல்ல ஒன்பதாம் பிளாக்கில் அடை அனுப்புடா இவன்களை. அறைகள் சாத்தப்பட்டன. அறையில் விளக்கில்லை. அழுக்கு படிந்த தரைதான் படுக்கை. தூசி நிறைந்த அறை, பூச்சிகள் வேறு. பொழுதுவிடியும் வரை எப்படி அங்கே இருக்க முடியும்? குமட்டல் தரும் துர்நாற்றம். அங்கிருந்தோரை அழைத்து கேட்டால் அதட்டல்தான் கிடைத்தது. அன்பு அத்தனை சீக்கிரம் அதிகாரமாக மாறிவிட்டது. அன்றிரவு ஒரு மணி இருக்கும். என் தம்பி ஸ்டாலின் சிறைக்கு அழைத்து வரப்பட்டான். இரவெல்லாம் கண்விழித்து கிடந்திருக்கிறான். பாவம், புது திருமண பிள்ளை. பத்து மணி காலை உணவு. ஆமாம், இருபது தட்டுகள் மட்டுமே ஐம்பது பேருக்கு. ஒருவர் உண்ட பிறகு பிரிதொருவர். வழித்திடும் கூழ். சுவைக்கு புளிக்காரம். தம்பி சுவைத்தான். பசியோ என்று கூட எண்ணினேன். இல்லை, பழக்கப்படுத்திக் கொள்ளவே என்றான். மூன்றாவது அறை. ஆமாம். அதுதான் நானும் ஆற்காடு வீராசாமியும் வி. எஸ். ஜியும் நீல நாராயணனும் என் தம்பியும் எடுத்த அறை. ஐவர் உள்ளே. பெருக்க துடைப்பம். சிறுநீர் கழிக்க பானை பழையது. தரையெல்லாம் தகர்ந்த சிமெண்ட் காரைகள். பகல் உணவு இரண்டு மணிக்கு கீரை தண்டு சாம்பார். கட்டிச் சோறுடன் கொஞ்சம் களி. பூட்டு திறப்பது மட்டும் கேட்டது. கதவை தள்ளினார்கள். வாங்கடா என்ற குரல். பெயர் சொல்லி அழைத்தனர். ஓர் அடி எடுத்து வைப்பதற்குள் கன்னத்தில் விழுந்த அறைகள். அடடா, நிலை கண்ணாடி கல் பட்டு உடைந்து விழுந்தது போல் எனக்கு தோன்றியது. வயிற்றில் எட்டி உதைத்துவிட்டான். சுவரின் மீதே சாய்ந்து உட்கார நினைத்தேன். வீராசாமி நெடுமரமாகச் சாய்ந்து கிடந்தார். ஒரே குத்துதான் நீலத்துக்கு, நீல நாராயணனுக்கு. மேலே நிமிர்ந்து பார்த்திட மார்பகத்தில் ஒரு குத்து.
அருகே என் தம்பி ஸ்டாலின். தன் கால் பூட்சால் அவன் அழகிய முகத்தைச் சுவை பார்க்க உதைத்தான். அடுத்து கொலைகாரன் ஒருவன் ஓங்கிய கோல் அவனது தோள்பட்டையில். காக்கி உடை அணிந்த வார்டர் ஒருவன் கன்னத்தில் கை நீட்டினான். கண்டேன் காட்சியை. இவர்கள் இவனை அடித்தே கொன்று விடுவார்கள் என்ற உணர்வு எனக்கு ஏற்பட்டது. அவைகள் அடிகள் அல்ல, உலைக்களத்தில் பழுக்கக் காய்ச்சிய இரும்பை தட்டிப் பதப்படுத்தும் உளியாக மாற்றி விடும் சம்மட்டி அடிகளாக எனக்கு அமைந்தது. வீராசாமியை தூக்கி நிறுத்தி ஒரு குத்து விட்டு உள்ளே தள்ளினர். வேப்பெண்ணெய் ஊற்றிய சோற்றை வழங்கினார்கள். கசக்கிறது என்றனர் கழகத் தோழர்கள். கழுவிச் சாப்பிட வேண்டிய முறையை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தேன். அடுத்த நாள் டீயில் சீனியில்லை. இட்லி கொடுக்கப்பட்டது. நரநரவென்று மண்ணுடன் கூடிய மாவால் செய்யப்பட்டது. வேண்டாம் என்று சொல்லவும் முடியாது. வேண்டும் என்றால் உண்ணவும் முடியாது. பகல் உணவு வந்தது. தட்டுடன் சென்றவர்கள் உப்பு அதிகம் உணவில் என்றனர். நீர் கலந்து கொள்ளுங்கள் என்பதைத் தவிர வேறு என்ன சொல்ல முடியும்? ஏண்டா சிட்டி என்ற குரல். எழுந்தேன். என்ன என்றேன். அழைப்பு பெரிய அதிகாரியிடம் என்றனர். அழைத்துச் செல்லும் தோரணையே வேடிக்கையாக இருந்தது. அவன் கேட்ட கேள்விகள் அவ்விதம். பெண்டு பிள்ளைகளில் இருந்து படுக்கை வரை கேட்டுக்கொண்டே வந்தான். படுப்பது எப்படி? இருப்பது எப்படி? கொடுப்பது எப்படி? அசிங்கமான வார்த்தைகள்தான். அதை அவன் சொல்லவில்லை. அதிகாரம் அப்படிச் சொல்ல வைத்தது. அளவு குறைந்த உணவு. அறைக்குள் வெப்பம் தகித்தபோதும் மின்விசிறிக்கு அனுமதி இல்லை. வெறும் கைவிசிறி. தூங்க வேண்டும் என்றால் விசிற முடியாது. விசிற வேண்டும் என்றால் தூங்க முடியாது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் பேசக்கூடாது. எப்போதேனும் உறவினர்களுடன் பேசலாம். ஆனால் கூடவே காவலர்கள் இருப்பார்கள். அதற்கு பதிலாக பேசாமலேயே இருந்து விடலாம். தேவைப்படும் புத்தகங்களை சொந்த செலவில் கூட வாங்கி படிக்க அனுமதி இல்லை. கடிகாரம் வைத்து கொள்ளக்கூடாது. ரேடியோ கேட்கக்கூடாது. இப்படி இன்னும் இன்னும் நிறைய அனுபவங்கள். வாழ்க்கையின் மிகவும் மோசமான அத்தியாயம் அந்தச் சிறை வாழ்க்கை. சிறைக்கொடுமை காரணமாக சிறையிலேயே மரணம் அடைந்துவிட்டார் சிட்டிபாபு. நெருக்கடி நிலை நீக்கப்பட்டு ஜனதா கட்சி அரசு அமைந்த பிறகு நீதிபதி இஸ்மாயில் தலைமையில் சிறை கொடுமைகள் பற்றி விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டது. அந்த ஆணையத்திடம் ஒரு முக்கிய சாட்சியமாக இந்த டைரி குறிப்புகள் ஒப்படைக்கப்பட்டன. சிட்டிபாபுவைப் போலவே நெருக்கடி நேரத்தில் சிறையில் அடைப்பட்டு கொடுமைகளை எதிர்கொண்டு மரணம் அடைந்தவர் சாத்தூர் பாலகிருஷ்ணன். மத்திய அரசும் இந்திரா காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர்களும் அதிகாரிகளின் துணையுடன் வகுத்த வியூகத்தில் ஏராளமான திமுகவினர் கட்சியை விட்டு வெளியேறத் தொடங்கியிருந்தார்கள். சிலர் கட்சிக்குள் இருந்தபடியே உள்ளடி வேலைகளில் ஈடுபட்டிருந்தனர். சிறைக்குள்ளும் இந்த விலகல்கள் நடந்தன. காவல்துறையின் பலத்த தாக்குதலுக்கு தாக்குப்பிடிக்க முடியாதவர்கள் கட்சியில் இருந்து விலகிக் கொள்வதாக கடிதம் கொடுத்து வெளியேறினர்.
கொள்கையையே காட்டிக் கொடுத்துவிட்டு விலகும் அளவுக்கு காவல்துறையின் தாக்குதல் கொடூரமாக இருந்தது. திடீரென ஒருநாள் மாநில கட்சிகளை இந்திரா அரசு தடை செய்யப்போகிறது என்ற வதந்தி பரவத் தொடங்கியது. இந்தியாவில் உள்ள மாநில கட்சிகள் மக்களிடையே நிலவும் ஒற்றுமையை சீர்குலைக்கவே வழிவகுக்கின்றன. இத்தகைய கட்சிகள் நாட்டின் தேசிய பிரவாகத்தில் ஐக்கியமாவதே அவை செய்யக்கூடிய விவேகமான செயலாகும் என்று பேசிய எம். ஜி. ஆர். உடனடியாக அதிமுகவின் பெயரை அனைத்திந்திய அண்ணா திமுக என்று மாற்றிக்கொண்டார். அதைப் போலவே திமுகவின் பெயரையும் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற கருத்து கட்சிக்குள் எழுந்தது. திமுகவை கலாசார கழகமாக மாற்றிவிடலாம் என்ற யோசனையும் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அப்படிப்பட்ட முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை. திமுக தனது கொள்கையில் எந்தவித சமரசத்தையும் செய்து கொள்ளவில்லை. இத்தனை அடக்குமுறைகளும் குழப்பங்களும் அரங்கேறிக் கொண்டிருந்தபோது அதிமுக வினோதமான காரியம் ஒன்றில் ஈடுபட்டு கொண்டிருந்தது.